ஈட்டி நேர்வரினும் நான் படித்த பள்ளியை விட்டு கொடுக்க மாட்டேன், மார்பு காட்டி நின்று இந்த பள்ளியின் மானத்தை காப்பேன் என உறுதி எடுத்திருக்கிற முன்னாள் மாணவர்கள் சங்கமத்தின் செயலாளர் எங்கள் அன்பு அண்ணன் மகாத்மா காந்தி. பெயருக்கேற்ப நேர்மையும் பெயருக்கேற்ப நேர்மையும் பெயருக்கேற்ப சத்தியமும் பெயருக்கேற்ப உழைப்பையும் கொண்ட எங்கள் செயலாளர் அவர்கள் இப்போது.
குருமகா சன்னிதானம் அவர்களின் பொன்னார் திருவிடைகளை வணங்கி இங்கே வந்து முன்னால் அமர்ந்திருக்கும் எங்களுக்கெல்லாம் கல்வியும் ஒழுக்கமும் கற்றுக் கொடுத்த ஆசிரிய பெருமக்களின் திருவடிகளை வணங்கி இன்றைக்கு இந்த பள்ளியை மிகச் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இன்றைய ஆசிரியர்களையும் வணங்கி எனக்கு முன்னாலும் எனக்கு பின்னாலும் இன்றைக்கு வரை இந்த பள்ளியிலே கற்று கொண்டிருக்கக்கூடிய, கற்று வெளியேறி இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய அத்துணை பேரையும் வணங்குகிறேன். நமது இந்த நிகழ்ச்சியை துவங்கும் பொழுது எங்கள் கூடவே அதாவது முன்னாள் மாணவர் சங்கம் ஆரம்பித்த காலத்திலிருந்து நேற்று நைட்டு பதினோரு மணிக்கு இங்கெல்லாம் உட்காந்து பேசுகிற வரைக்கும் எங்கள் கூடயே ஒரு மாணவர் இருந்தார், சம்பத்குமார் அண்ணா. சம்பத்குமார் அண்ணா நேற்று நைட்டு பதினோரு மணிக்கு தான் அவர் போகிறாரு. எங்கே போனாலும் எங்கள் கூடவே வர்றாரு எங்களுக்கு. ஆனால் ஆலோசனைகளை எப்பவும் சொல்ல மாட்டார். எங்கே கூப்பிட்டாலும் வருவார், எப்போ கூப்பிட்டாலும் வருவார். மாணவர்கள் ஆசிரியர்களுடைய நல்லது கெட்டது எல்லா நிகழ்ச்சிகளுமே சொன்னோம்னா, தகவல் சொன்னோம்னா உடனடியாக வந்துடுவார். அதற்கு அடுத்ததாக வந்து சிவலிங்கண்ணா. சிவலிங்கண்ணா வந்து எழுத்துப்பணி மற்ற எல்லா பணிகளுக்குமே எங்களுக்கு வந்து உறுதுணையாக இருப்பார். நிறைய ஆலோசனை சொல்லுவார். இதை இப்படி நடத்துங்க, இப்படி நடத்துங்க. இந்த நிகழ்ச்சியை பற்றி நமக்கு தெரியாட்டியும் கூட ஒவ்வொரு முறையும் ஃபோன் பண்ணி கூப்பிட்டு கூப்பிட்டு சொல்லுவார். நேராக எப்போ அவர் வீட்டுக்கு போனாலும் அவங்க துணைவியார் கலைவாணி அவர்கள் எங்களுக்கு சிறப்பாக கவனித்து பேசி கொஞ்சம் கூட சங்கடப்பட மாட்டாங்க. எவ்வளோ நேரம் ஆனால் நீங்கள் எல்லாம் வந்தால் தானே அவர் ரொம்ப சந்தோஷமாக இருக்கார் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த அம்மா. அப்படிப்பட்ட அந்த பெருமக்களை இந்த நேரத்தில் நான் சொல்லலைன்னா இந்த முன்னாள் மாணவர் சங்கம் நடப்பதில் வந்து ஒரு பயன் இல்லை. அப்படி அவங்க எங்களுக்கு ரொம்ப உதவிகரமாக இருந்தாங்கங்கிறத இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். இந்த முதல்ல ஆரம்பத்தில் வந்து நான் பேசும்போது என்ன நினச்சேன்னா, எல்லா ஆசிரியர்களும் வரும்பொழுது ஒரு குறிப்பிட்ட ஆசிரியர்களை வந்து நாம் உயர்த்தி பேசக்கூடாது என்று நினைத்தாலும் கூட இந்த இரண்டு ஆசிரியர்களையும் குறிப்பிடாமல் இருக்க முடியலை. ஆரம்ப காலத்திலிருந்து இன்றைக்கு வரைக்கும் எங்களோடு பயணிப்பதோடு மட்டுமல்ல, எங்களுக்கு ஆலோசனை மற்றது இல்லை. அண்ணாவெல்லாம் சம்பத்குமார் அண்ணாவெல்லாம் மதியழகன் வீட்டுக்கு வந்திருக்காரு, பொள்ளாச்சிக்கு வந்திருக்காரு, எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் வந்திருக்காரு. அதே மாதிரி நம்ம நாங்கள் வந்து ஞானசம்பந்தனா வீட்டுக்கு போனோம். முன்னாள் மாணவர்கள் சங்க சார்பில் எல்லாருடைய தெரிஞ்ச வரைக்கும் எல்லாருக்குமே போயிருக்கோம். அதே மாதிரி இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட ஒரு நூற்றுக்கணக்கான ஆசிரியர்கள் வந்து நம்ம பள்ளியில் வந்து கல்வி போதிச்சிருக்காங்க. அவங்க எல்லாரையுமே எங்களால் தேட முடியல. கிட்டத்தட்ட இந்த அறுபத்தி மூணுங்கிறது அதுக்கு பின்னால் அறுபத்தி ஏழு ஆயிடுச்சு. இந்த அறுபத்தி ஏழு ஆசிரியர்களையும் கண்டுபிடிக்கிறதுக்கே எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷம் ஆகிப்போச்சு. அந்த கண்டுபிடிச்ச இதுக்கு சொந்தக்காரர் வந்து நம்ம ராஜேந்திரன் தான். எல்லா வீட்டுக்கும் போவார், எல்லாரையும் பார்ப்பார். காலையில் பார்த்தா ஒரு வீட்டில் இருப்பார், கொஞ்ச நேரத்தில் இன்னொரு வீட்டுக்கு போயிடுவார். ஆனால் எதில் போகிறாருன்னா சைக்கிளில் தான் போவார், சைக்கிளில் தான் போவார், எல்லாரையும் பார்ப்பார், எல்லாரு கூடயும் பேசுவார். அவர் எல்லாத்து வீட்டு செல்ல பிள்ளை ஆயிட்டார். அந்த மாதிரியான அந்த மாதிரியான கடுமையான உழைப்பாளி அவர். அவர் அவர் தான் வந்து இந்த சங்கத்தினுடைய ஸ்தாபகர். அவர் தான் அவர் சுப்பிரமணி இவங்கெல்லாம் தான் வந்து முதல்ல இதை ஆரம்பிக்கலாம்னு சொல்லி யோசனை பண்ணி எங்கூட மயூர்நாதன் கூட எல்லாம் கலந்து பேசி செஞ்சாங்க. அப்போ நான் வந்து நம்ம திருமணத்தில் ச கோயிலுக்குள்ளே சாமியை பார்த்து இந்த மாதிரி சங்கம் ஒன்று ஆரம்பிக்கலான் இருக்கேங்க அப்படின்னு சொன்னப்போ சாமி சொன்னார், ஏற்கனவே நிறைய பேர் எல்லாம் ஆரம்பித்தாங்க, அப்புறம் வந்து பல காரணங்களால் வந்து எல்லாமே தடைபட்டு போச்சு, தொடர்ந்து நடத்த முடியும்னா நீங்கள் செய்யுங்க அப்படின்னாரு. முடிஞ்ச வரைக்கும் பார்க்குறாங்க சாமின்னு கும்பிட்டு வந்து இன்றைக்கு வரைக்கும் கிட்டத்தட்ட பத்து பன்னிரெண்டு ஆண்டு காலமாக வெற்றிகரமாக ரொம்ப அருமையாக எங்களால் முடிஞ்சதை செஞ்சிட்ருக்கோம். ஆரம்ப காலத்துலேருந்து இன்றைக்கு வரைக்கும் என்ன கோளாறுன்னா, எங்களுக்குள்ள ஒரு அதாவது முறைப்படி சங்கத்தை எப்படி வழி நடத்துறது, எப்படி கொண்டு போகிறதுங்கிறதுலாம் எங்களுக்கு தெரியாது. நாலு பேர் சேருவோம், ஒரு ஆசிரியருக்கு இப்படியெல்லாம் தான் சங்கத்தை கொண்டு போயிட்டு இருந்தோம். ஒவ்வொரு வாரமும் வந்து நாம் சந்திக்கலாம், பேசலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஏற்பாடு பண்ணி வெள்ளிக்கிழமை வெள்ளி ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இங்கே மடத்துக்கு வந்து சந்திப்போம் அப்படின்னு சொல்லி நம்ம ஏற்பாடு பண்ணோம். அப்படி ஏற்பாடு பண்ணும் பொழுது நான் ஒருத்தன் தான் வருப்பேன், யாருமே வரமாட்டாங்க. அப்புறம் சம்பத்குமார்னா வருவார். அப்புறம் இது சரியாகாதுன்னு சொல்லிட்டு மூன்று மாதங்களுக்கு ஒரு ஆசிரியருக்கு குரு வணக்கம் நிகழ்ச்சி நடத்துறது அப்படின்னு ஒரு ஏற்பாடு பண்ணி தலைமை ஆசிரியர்களிருந்து மூன்று மாதங்களுக்கு ஒரு ஆசிரியர்கள் வீதம் நம்ம குரு வணக்கம் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்படி பண்ணும்பொழுது எல்லாருமே சந்திக்கவும் பேசவும் அந்தந்த ஆசிரியருக்கு பிடித்தமான மாணவர்கள் வரவும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொருத்தரையும் நம்ம ஆர்கனைஸ் பண்ணி இன்றைக்கி வந்து ஓரளவுக்கு நம்மளால் கொண்டு போக முடிஞ்சது. பாரதி அண்ணாவுக்கு வீட்டில் போய் பார்த்து அவர்கிட்ட பேசிட்டு நானும் சம்பத்குமார்னா ராஜேந்திரன்லாம் போய் பார்த்து பேசிட்டு அவருக்கு உண்டான இதை எல்லாமே நினைவு பரிசு எல்லாமே ஏற்பாடு பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் Corona வந்துருச்சு. அதுக்கு பின்னால் அந்த நிகழ்ச்சி அப்படியே நின்று போச்சு. தலைமை ஆசிரியர்களுக்கெல்லாம் பண்ணி அதுக்கு பின்னால் எல்லா ஆசிரியர்களுக்குமே ஆரப்பண்ணாக்கு, தனலட்சுமி டீச்சருக்கு எல்லாத்துக்குமே நம்ம தொடர்ச்சியாக பண்ணிகிட்டே வந்துட்டு இருந்தோம். அந்த இடம் வந்தோடனே ஆர பாரதி அண்ணாவுடைய நிகழ்ச்சிக்கு நம்ம ஏற்பாடு பண்ணும்பொழுது Corona வந்ததனுடைய காரணமாக அந்த குரு வணக்கம் நிகழ்ச்சி நின்று போச்சு. இன்றைக்கு வரைக்கும் அது அப்படியே நின்னதுனால சரி நிகழ்ச்சி நடத்துறது நடத்துகிறோம் ஒரு பெரிய அளவில் செஞ்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து இன்றைக்கி எல்லாரையுமே ஒரே இடத்துல கொண்டு வந்துடுறது. அன்னைக்கு இன்னைக்கு நாளைக்கு எல்லாம் ஒரே இடத்துல. என்ன தெரியுங்களா ஒரு விஷயம், நம்மளுடைய மூன்றும் மூன்றாம் குருமகா சன்னிதானங்கள் தவத்திரு சுந்தரசாமிகளுடைய அருளாசி இங்கே எல்லாருக்குமே கிடைக்கும். ஞாபகம் வச்சுக்கோங்க. இத்தனை பேரையும் ஒரு இடத்துல அவருடைய பார்வை அவருடைய பார்வை இங்கே தான் இருக்கும். அந்த மாதிரியான ஒரு சூழலை உருவாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நமக்கு இன்னைக்கு இந்த மாதிரியான ஒரு ஏற்பாடு செஞ்சோம். அதற்கு எல்லாருமே நிறைய ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. அந்த எல்லாருடைய எல்லா டீம் தனித்தனியாக பிரித்து ஒவ்வொன்றும் ஒவ்வொருத்தர் உணவு இவங்க மா எல்லாருடைய தொடர்பு ஏற்படுத்திக்கிறதுக்கு இவங்க எல்லாமே ஒரு முறைப்படி திட்டமிட்டு எல்லாமே செய்தது இந்த முறை தான். இதுக்கு முன்னால் அப்படியெல்லாம் எங்களுக்கு தெரியல. இப்போ புதுசாக வந்தவங்களாம் எங்களுக்கு கைடு பண்ணாங்க. நாம் ஒரு காலத்தில் அவங்களுடைய கையை பிடிச்சி நடந்தோம். அந்த அந்த குழந்தைங்க வந்து நம்ம கையை பிடிச்சி நடந்தாங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய டெக்னாலஜி மற்ற விஷயங்களில் அவங்க கையை பிடிச்சிட்டு நாம் கடந்தோம்னா கண்டிப்பாக நம்மளை அந்த இடத்த கொண்டு போய் சேர்த்துருவாங்க. இதில் நம்ம கௌரவமோ ஈகோவோ எதுவுமே கிடையாது. நாம் கற்றுக் கொடுத்தோம், நாம் கற்றுக் கொடுத்த குழந்தைகளிடம் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற இந்த மனோபாவம் இருந்தாலே நாம் வாழ்க்கையில் மட்டுமல்ல எல்லாத்திலுமே உயர்ந்து விடுவோம் என்பதுதான் உண்மை. அதனால் இன்னைக்கு வந்து அவங்களுடைய ஒத்துழைப்போட மிகச்சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை நாங்கள் நடத்திட்டு இருக்கோம். அதே மாதிரி நம்ம பள்ளிக்கு வந்து நிறையா நம்மளால் முடிஞ்ச நிறையா அப்படின்னு சொல்கிறதெல்லாம் இல்லை. நம்ம பள்ளியில் படித்த மாணவர்கள் வந்து பலரும் பல விதங்களில் வந்து உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். உதாரணமாக நம்ம அறுபத்தி நாலு அறுபத்தி ரெண்டு பேட்ச் குமாரசாமி அண்ணா வந்து ஒரு மூன்று நான்கு அறக்கட்டளைகளை நியமி இலக்கிய மன்ற விழாவில் வந்து அதில் அந்த வரக்கூடிய வட்டி குருமா மூன்றாம் குருமகா சன்னிதானம் அவருடைய பெயரில் ஒரு அறக்கட்டளை, அவருடன் படித்த நினைவில் வாழும் நண்பர்கள் பேரில் அறக்கட்டளை, இப்போ நம்முடைய தலைமையாசிரியர் தட்சணாமூர்த்தி அண்ணா பேரில் ஒரு அறக்கட்டளை, இப்படி பல்வேறு அறக்கட்டளைகளை நிறுவி அதில் ஒரு தொகையை போட்டு இந்த குழந்தைகளுக்கு வந்து உதவி பண்ணணுங்கிற ஒரு மனப்பான்மையில் அண்ணா செஞ்சிருந்தார். அந்த அதுக்கப்புறம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இந்த குரு குரு வணக்கம் நிகழ்ச்சி செய்யும் பொழுது சாமிகள் வந்து நீங்கள் இதை செய்கிறதெல்லாம் ரொம்ப நல்ல விஷயம், ஆனால் இது கூட வந்து சேவை மனப்பான்மையோடு இங்கே படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இந்த கல்வி நிறுவனங்களுக்கு நீங்கள் வந்து இதையெல்லாம் சேர்ந்து செஞ்சாதான் இதனுடைய முழுமையான பயன் வந்து சரியாக இருக்கும், நீங்கள் உங்களால் முடிஞ்சதை பாருங்கள் அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் சாமியோடைய சொன்னதுக்கப்புறம் இங்கே உண்டு உறைவிடம் இருக்கக்கூடிய படித்து கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களுக்கு முன்னாள் மாணவர் சங்கத்தின் சார்பில் உடைகள் வாங்கி கொடுத்தோம். அப்புறம் ரெண்டாயிரம் பேட்ச் மாணவர்களை வந்து இந்த இடத்துல ரெண்டாயிரம் பேட்ச் மாணவர்களுக்காக தயவு செஞ்சு ஒரு கரவொலி எழுப்பிடுங்க எல்லாருமே, சத்தம் பத்தாது அவங்களுக்கு. வந்து நம்ம சத்துணவு கூட ஒன்று அமைச்சு கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் ரூபாய் செலவில் சத்துணவு கூட அமைச்சு கொடுத்தாங்க. அப்புறம் டென்னிஸ் கோர்ட்டு, ஹாஸ்டலில் வந்து படிக்கிற குழந்தைகளுக்கு தட்டு பிளேட்டு இதெல்லாம் வாங்கி கொடுத்தது ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரம் பேட்ச், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரெண்டாயிரம் பேட்ச் மாணவர்கள். அப்புறம் வந்து இந்த நம்ம பள்ளியினுடைய இபி ஆஃபீஸ்க்கு பக்கத்தால் வள்ளலார் சுவர்னு ஒரு பீர்வா கொண்டு வந்து வச்சுருக்காங்க. இதை வந்து கொஞ்சம் தயவு செஞ்சு நினைவில் வச்சுக்கோங்க. அந்த சுவரில் வந்து அந்த ஒரு பீரோ வச்சுருக்காங்க. அந்த பீரில் பீரோவில் வந்து யார் வேணாலும் பயன்படுத்திய துணிகளை அல்லது புது துணிகளாக இருந்தாலும் பரவாயில்லை, அடுத்தவர் பயன்படுத்துவதற்கு தகுதியான துணிகளை கொண்டு வந்து வச்சிங்கன்னா யாரோ இல்லாதவங்க அவங்க எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு ஏற்பாடு அந்த ரெண்டாயிரத்தின் பேட்ச் பண்ணியிருக்காங்க. அதை பண்ணதும் இல்லாமல் ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க இன்றைக்கி வரைக்கும். நிறையா பேர் வைக்கிறாங்க, நிறைய பேர் எடுக்கிறாங்க. இதில் வந்து நிறைய பேர் எடுத்துகிட்டு போய் விற்றுருவாங்க. இல்லை இருக்கிறவன் இருக்கிறவன் எப்போ எடுக்க மாட்டான், இல்லாதவங்க தான் எடுப்பாங்க. அது அந்த துணிகளை பயன்படுத்துவதற்கு வசதி இல்லாதவங்க தான் அங்கே எடுக்கிறாங்க. தினமும் அந்த துணிகள் அங்கே வந்துக்கிட்டு தான் இருக்குது, நிறையா போயிட்டு தான் இருக்குது. அந்த மாதிரியான ஒரு அற்புதமான பணியை அந்த ரெண்டாயிரம் பேட்ச் மாணவர்கள் செஞ்ச செஞ்சுருக்காங்க. அதே மாதிரி இன்றைக்கி இந்த நிகழ்ச்சி நடைபெறுவதற்கு நாம் முதல் முதல்ல போய் அணுகினது நம்முடைய எழுபத்தி எட்டு எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு படித்த திருப்பூரில் மதியழகன் அவர்கள். அவர்கிட்ட தான் போய் நாங்கள் சாமியுடைய நான்மங்கள விழாக்கு வந்திருந்தார். போய் உட்காந்துட்டு பேசணும். மதி, இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி ஒன்று ஏற்பாடு பண்ணலான்ட்டு இருக்கேன், என்ன பண்ணணுங்க? அடுத்த வார்த்தையை என்ன பண்ணணுங்க? இல்லை சாப்பாட்டுக்கு எதாவது நீங்கள் செஞ்சிடல விடுங்க, அவ்வளோதான். அந்த வார்த்தை தான், அவ்வளோதான்.
இன்றைக்கெல்லாம் சிறப்பாக நடந்துட்டுருக்கு. அதற்கு பின்னால் சால்வை, சீல்டுக, இப்படி ஒவ்வொன்றா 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 நம்ம போன இடம் பூரா ஜெயம். எங்கேயுமே மைனஸே கிடையாது. எல்லா பக்கமே வந்து ஓகே ஓகே ஓகே, செய்யலாம் செய்யலாம் செய்யலாம், இப்படி தான் வந்தது. இதுக்கு அப்புறம் இப்போ வந்து நமக்கு இங்கே ஏற்பாடு செஞ்சு கொடுத்துருக்கிறது பா பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே வந்து சதீஷ் ஒரு பைசா வாங்கலை, எல்இடி உட்பட எல்லாமே ஏற்பாடு பண்ணிட்டார் அவரை. எந்த பள்ளிக்கூடத்தில் இப்படி ஒரு ஒரு இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் நடக்க நினச்சி பாருங்க. ஆற்றுல போட்டாலும் அளந்து போடும்பாங்க. இவங்க அளக்கிறதா இல்லை, என் ஆசானுக்கு போடுகிறேன், இந்த பள்ளிக்கு போடுகிறேன்னு அள்ளி அள்ளி வீசுறாங்க. அவங்க எல்லாருக்குமே வந்து முன்னாள் மாணவர் சங்கம் வந்து கடமைப்பட்டிருக்கிறது ஒவ்வொருத்தரையுமே. அதே மாதிரி கார்த்திகேயன் கார்த்திகேயன் அவர் வந்து யாரோ ஒருத்தர் எங்கேயோ டொனேஷன் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னாங்க. டொனேஷன் பண்ணிகிட்ருக்காங்க நம்ம பள்ளிக்கு பண்ண சொல்லி கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு குழந்தைகளுக்கு நோட்டு புத்தகம் வாங்கி கொடுத்தாரு. இப்போ சமீபத்தில், வேண்டாம் வேண்டாம், சமீபத்தில் வாங்கி கொடுத்தாரு ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு. அவர்கிட்ட இவர்னால வந்து அவர்கிட்ட வாங்கி இங்கே கொண்டு வந்து கொடுத்தாரு. அப்புறம் வாட்ரு தண்ணீர் சுத்திகரிக்கக்கூடிய அந்த எந்திரத்தை, இந்த குழந்தைகள் வந்து அஸ்தமான தண்ணீர் குடிக்கிறாங்க, வர்ற மேலேருந்து இப்போ சோதனைகளுக்கு வரும்பொழுது அதெல்லாம் வந்து இதெல்லாம் இப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்னு சொல்கிறாங்கங்கிறதுக்காக அந்த ஒரு எந்திரத்தை வந்து அவருடைய சொந்த முயற்சியில் எங்கேயோ யாருக்கோ போய் செய்யக்கூடிய அந்த ஒரு பயன்பாட்டை நம்ம பள்ளிக்கு திருப்பி விட்டார், மடைமாற்றி விட்டார். அவரையும் நாங்கள் வந்து இந்த நேரத்தில் பாராட்டுகிறோம். இப்படி ஒவ்வொருவரும் ஒவ்வொருவரும் பல்வேறு விதங்களில் உதவி செஞ்சார். அதே மாதிரி நம்ம மதியழகன் பார்த்துட்டிங்கன்னா ஒவ்வொரு ஆண்டும் நம்ம நமது பள்ளியிலே நடக்கக்கூடிய விளையாட்டு போட்டிகளுக்கு தேவையான அனைத்து பரிசுகளையும் அவர் வாங்கி கொடுத்துட்ருக்காரு. இன்னைக்கு வரைக்கும் அவர் தான் வந்து வாங்கி கொடுத்துட்ருக்காரு. விளையாட்டு போட்டிகளுக்கான பரிசுன்னா மதியழகன் ஆட்டோமேட்டிக்காக அது வந்துடும். எவ்வளவு அற்புதமான மனிதர்களை இந்த பள்ளி ஈன்றெடுத்திருக்கிறது, எவ்வளவு அற்புதமான ஆசிரியர்களை நமக்கு இந்த பள்ளி கொடுத்திருக்கிறது. குருமகா சன்னிதானம் அவர்களுடைய இங்கே போட்ட விதை ஆழமாக விருட்சமாக வளர்ந்து பல்வேறு நாடுகளில் பரவி கிடக்குது. நிறையா பேர் வந்திருக்காங்க இன்னைக்கு, வெளிநாடுகளில் இருந்தெல்லாம் வந்திருக்காங்க. இந்த பள்ளியை பார்க்கணும், ஆசிரியர்களை பார்க்கணும், மாணவர்களை பார்க்கணும், உடன் படித்த சகோதரர்களை பார்க்க வேண்டும் என்பதற்காக பல்வேறு பகுதியிலிருந்து எல்லாம் நிறையா பேர் வந்திருக்காங்க.
எல்லாருக்குமே வந்து முன்னாள் மாணவர் சங்கம் வரவேற்கிறது, நன்றியுடன் நினைத்து பார்க்கிறது. இன்னும் எதிர்காலத்திலே பல்வேறு திட்டங்களை நாங்கள் செய்வோம். இந்த முன்னாள் மாணவர் சங்கம் மாணவர் சங்கம் முன்னெடுக்கும் என்று சொல்லிக் கொள்கிறேன். சங்கத்தினுடைய நோக்கம் என்று சொன்னால், நமது பள்ளியில் படிக்கும் மாணவர்கள் மாநில மாவட்ட அள பள்ளி அளவில் அதிக மதிப்பெண்கள் பெற்றால் ஊக்க ஊக்கத்தொகை வழங்கி அவர்களை ஊக்கப்படுத்துதல். தாய் தந்தை இல்லாத ஏழை எளிய மாணவர்களுக்கு மாதந்தோறும் உதவித்தொகை வழங்கி கல்வி ஆர்வத்தை மேம்படுத்துதல். மாணவர்களுக்கு விளையாட்டுப் போட்டிகள் நடத்தி அவர்களின் விளையாட்டு ஆர்வத்தை அதிகப்படுத்துதல். தாய் அல்லது தந்தை இல்லாத குழந்தைகளுக்கு மாதாந்திர உதவித்தொகை வழங்கி ஏற்பாடு செய்தல். பள்ளி மாணவர்களுக்கான நலத்திட்டங்களை பற்றிய விழிப்புணர்வை பொதுமக்களுக்கு ஏற்படுத்தி மாணவர்கள் சேர்க்கையை அதிகப்படுத்துதல். திறன் மேம்பாட்டு பயிற்சிகள் நடத்தி மாணவர்களின் அறிவுத்திறனை மேம்படுத்துதல். வினைத்திறன் மிக்க வகுப்பறைகள் உருவாக்கி மாணவர்களின் கல்வித்தரத்தை உயர்த்துதல். முன்னாள் மாணவர்கள் மற்றும் அவர்களின் குழந்தைகள் அரசு பணிகளுக்கான தேர்வுகளுக்கான பயிற்சி அளித்தல். முன்னாள் மாணவர்களின் சுக துக்க நிகழ்ச்சிகளில் பங்கேற்றல். சங்க உறுப்பினர்களின் கல்வி, மருத்துவம், அரசு பணிகள், மேற்படிப்பு போன்ற எதிர்கால அத்தியாவசிய தேவைகளுக்கான ஆலோச ஆலோசனைகளையும் உதவிகளையும் வழங்க எதிர்காலத்தினுடைய திட்டமாக நாங்கள் செய்து வைத்திருக்கிறோம். அப்புறம் வந்து இந்த ரெண்டாயிரம் பேட்ச் ஏன் கைதட்ட சொன்ன தெரியுங்களா? இங்கே வந்து நம்ம பள்ளியில் படிக்கக்கூடிய ஏழை குழந்தைங்க ஆறு பேருக்கு ஒவ்வொரு வருடமும் அஞ்சாயிரம் ரூபாய் அவங்க சார்பில் வந்து, அதாவது முதல் மதிப்பெண் வாங்குறவங்களுக்கெல்லாம் இல்லை, நல்லா படிக்கிற மேற்படிப்புக்கு போக வசதி வாய்ப்பு இல்லாத குழந்தைகளுக்கு நீங்கள் அங்கே தான் கவனிக்கணும். ஓ ஃபஸ்ட்டு ஓடி ஃபஸ்ட்டுக்கு வர்றவனுக்கு எத்தனை பேர் வேணாலும் அவார்டு கொடுப்பான், கை கொடுப்பான். கீழே விழுந்தாலும் தட்டி விட்டாலும் தூக்கிட்டு வர்ற அந்த நோக்கம் இருக்கு பாருங்க. அந்த ரெண்டாயிரம் பேட்ச் பசங்க செஞ்சிட்ருக்காங்க இன்னைக்கு. அதுக்காக தான் வந்து ஒரு சிறப்பாக ஒரு கைதட்டல் கொடுங்கன்னு சொன்னேன். அப்புறம் சங்கத்தினுடைய செயல்முறைகள். சங்கம் தமிழக அரசால் அங்கே அங்கீகரிக்கப்பட்டு முறைப்படி பதிவு செய்து செயல்பட்டு வருகிறது. பதிவுத்துறை சட்டத்தின் விதிகளுக்கு உட்பட்டு செயல்முறைகள் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. அரசு விதிகளின்படி நிர்வாகிகள், செயற்குழு உறுப்பினர்கள், சங்க உறுப்பினர்கள் போன்ற பல்வேறு அமைப்புகளை வடிவமைத்து திறம்பட செயல்பட்டு வருகிறது. உறுப்பினர் சேர்க்கைக்கு இந்த தடவை தான் முதல் முதல்ல உறுப்பினர் சேர்க்கைக்கு சந்தா அப்படின்னு நம்ம வசூல் பண்ணுறோம். இது வரைக்கும் சந்தாவே நம்ம வசூல் பண்ணலை. இந்த பள்ளியில் படித்தவங்க எல்லாருமே உறுப்பினராக இருந்தாங்க. இந்த தடவை தான் வந்து நம்ம ஒரு இரநூறுபா சந்தாவை போட்டிருக்கோம். அந்த பணம் பூராமே இந்த பள்ளி நம்ம அந்த குழந்தைகள் அவர்கள் சார்ந்த விஷயங்களுக்கு செலவிடப்படும். அதுக்காக தான் நம்ம ஒரு இரநூறுபா ஒரு அங்கீகாரம், அவ்வளோதான். முன்னாள் மாணவர் சங்கத்தில் நான் ஒரு உறுப்பினர் என்கின்ற ஒரு அடிப்படையான ஒரு விஷயத்தை முறைப்படுத்தி இருக்கோம் என்பதையும் இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்கிறேன். இன்றைக்கி விஷயத்தை பொறுத்தவரை உங்களுக்கு நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. எங்களால் முடிஞ்ச வரைக்குமே வந்து எல்லா விதமான ஏற்பாடுகளும் பண்ணியிருக்கோம். ஆசிரியர்களுக்கு வந்து உடல் உபாதை இருக்கவங்களுக்கு கழிவறைகள் பக்கத்தால் இருக்குது. அதே மாதிரி மருத்துவ டீம் ஒன்று கொண்டு வந்து நிறுத்தியிருக்கோம். கண்காட்சி, மதிய உணவு எல்லாமே வந்து எங்களுடைய சிற்றறிவுக்கு எட்டிய வடையில் சிறப்பாக செய்திருக்கிறோம் என்று கருதுகிறோம். அது நீங்கள் தான் சொல்லணும். அந்த அடிப்படையில் எங்களுக்கு இதுவரைக்கும் வந்திருந்து ஒத்துழைப்பு கொடுத்த எல்லாருக்குமே நன்றி. நாங்கள் ஒவ்வொரு ஆசிரியர்களையும் போய் ஒவ்வொருத்தர் வீடுகளையும் போய் பார்த்தோம். உண்மையாகவே வந்து அவர்கள் இந்த பள்ளியின் மீதும் நமது மடாலயத்தின் மீதும் நமது குருமகா சன்னிதானங்கள் மீதும் வைத்திருக்கக்கூடிய அளவு கடந்த அன்பும் பாசமும் பிரியமும் தன்னுடைய சக ஆசிரியர்களை பார்க்க வேண்டும் என்கின்ற அவர்களுடைய எண்ணமும் எங்களை எல்லாம் ரொம்ப பரவசப்படுத்திடுச்சு. அப்படிப்பட்ட அந்த பழைய முன்னாள் எங்களுக்கெல்லாம் கல்வி போதித்த ஆசிரியர்களை எல்லாம் வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.